அடடா, இந்த பிஸ்கெட்டை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமா? அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் மேரிகோல்டு பிஸ்கெட் எடுத்திருக்காங்க. ஒரு பேக்கெட் ஃபுல்லாக பிரித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். மொத்தம் பதினஞ்சு பிஸ்கெட் இருக்குது. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலை. நாம் எடுத்து வச்ச பிஸ்கெட்டை இதில் அப்படியே அடுக்கி விட்டுக்கலாம். நாம் எடுத்து வச்ச பதினஞ்சு பிஸ்கெட்டுமே நான் ஃபுல்லாக அடுக்கி விட்டுட்டேங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம பால் சேர்க்க போகிறோம். காய்ச்சி ஆற வச்ச பால், அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு பால் எடுத்திருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு இந்த பிஸ்கெட் அப்படியே அதில் உடச்சி விட்டுக்கோங்க. பிஸ்கெட்டை நல்லா உடச்சி விட்டு பாலோட சேர்த்து கலந்து விட்டாச்சுங்க. இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை, இப்போ தான் ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடி சேர்த்து விட்டுக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா அதையும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அந்த சூட்டில் நல்லா கலந்து விடும்பொழுது எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு பால் பத்தலைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. இன்னொரு விஷயமும் நீங்கள் கேட்பீங்க, எதுக்கு பிஸ்கெட்டை முழுசாக போட்டுட்டு பாலில் உடைக்கணும், மிக்சியில் அரைச்சி போடலாமேன்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த மாதிரி பாலில் உடச்சி விடுறது ஈஸியாக தாங்க இருந்தது. அதனால் நான் அந்த மெத்தட்லேயே செஞ்சுட்டேன். உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் மிக்சியில் ஒரு சுற்று சுற்ற விட்டுட்டு கூட பேனில் கொட்டிட்டு அதுக்கப்புறமா பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பிஸ்கெட்டும் பாலையும் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷமாக நான் கிண்டிகிட்ருக்கிறேன். நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். முதல்ல எப்படி ரொம்ப லூஸாக இருந்தது, இப்போ நல்லா டைட்டாக இருக்குது. இந்த பதத்துக்கு நமக்கு வந்தால் போதும். இன்னும் சூடு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டைட் ஆகிடும். அதனால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஆற விட்டுக்கலாம். கை பொறுக்கிற சூடு வரணும். இப்போ பிஸ்கெட் பாருங்கள், நல்லா சூடு ஆறி இருக்குது. லேசாக சூடு இருக்கும்பொழுதே நம்ம பிசைஞ்சிக்கணும். கொஞ்சமாக கையில் இந்த மாதிரி நெய் தொட்டுக்கோங்க. நெய் தொட்டுட்டு பிசையும் பொழுது கையில் ஒட்டாமல் இருக்கும். நல்லா அழுத்தி சாஃப்டாக ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கணும். கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், நெய் தொட்டுட்டு பிசைகிறதுனால நமக்கு கையிலையும் ஒட்டி பிடிக்காது. அதே சமயம் நல்ல சாஃப்டான ஒரு மாவு பதத்துக்கு கிடச்சிச்சு பாருங்கள். இப்போ இதிலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். இந்த மாதிரி எடுத்துட்டு இதை அப்படியே பால் ஷேப்பில் உருட்டிக்கலாம். வெடிப்பு இல்லாமல் உருட்டிக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துட்டேங்க. மொத்தம் நமக்கு இருபத்தெட்டு பீஸ் வந்திருக்கு. நம்ம ஒரே ஒரு பாக்கெட் பிஸ்கெட் தான் பயன்படுத்தியிருக்கோம். இதை நாம் பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் நான் கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் சூடான உடனே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிதமான தீயில தான் நம்ம பொரிச்சு எடுக்கணும். இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம்.
பத்துலேருந்து பதினஞ்சு பீஸ் வரைக்கும் போட்டுக்கோங்க. ஒரு பத்து செகண்ட் அப்படியே விட்டுட்டு அப்புறம் பெரட்டி விட ஆரம்பிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நான் பொரிச்சிட்ருக்கிறேங்க. இப்போ பாருங்கள், கோல்டன் கலர் வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி பத்து செகண்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் பெரட்டி விடவ ஆரம்பித்தேன். இந்த கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் பொறுமையாக தான் இதை பொரிச்சு எடுக்கணும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் நான் பொரிச்சு எடுத்துடுறேன். எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டேங்க. இது சுத்தமாக சூடு இருக்கக்கூடாது, நல்லா சூடு ஆறணும். இதை அப்படியே நம்ம ஓரமாக வச்சிடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள கப்பில் முக்கால் கப்பு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். அதே அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நாம் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம சர்க்கரை தண்ணி சேர்த்த பேனை நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் அப்படியே கலந்து விடுங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுங்க. இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிருச்சு. இன்னும் நல்லா பத்து நிமிஷம் நாம் கொதிக்க விடணும். கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷமாக நான் ஜீராவை கொதிக்க விட்டுட்டேன். இப்படி எடுத்துட்டு நம்ம கையில் தொட்டுட்டு இப்படி ரெண்டு விரலில் வச்சு பார்க்கும்போது பிசு பிசுப்பு தன்மை வரணும். அந்த தன்மை வந்தாலே போதும், மற்றபடி பதம் எதுவும் தேவையில்லை. இதில் நான் வாசனைக்காக கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் சேர்க்குறேங்க. ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சில துளிகள் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக சேர்க்குறேன். எசன்ஸும் நெய்யும் சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கிடுங்க. கலக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஜீராவும் நல்லா சூடு ஆறணும். ஏன்னா நம்ம பிஸ்கெட்டில் வச்சு தான் நம்ம gulab jamun செய்கிறோம். அதனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா அந்த gulab jamun அந்த பால்ஸோடு அந்த ஜீராவை நம்ம சேர்க்கணும். ஜீரா நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொரிச்சது எல்லாத்தையும் நான் இந்த பேனில் மாற்றி வச்சுருக்கேன். இந்த ஜீராவை அது மேலே நம்ம ஊற்றி விட்டுடலாம். ஜீரா ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா பார்க்கலாம். நான் மூடி போட்டு வச்சிடுறேன். பதினஞ்சு நிமிஷம் நான் ஊற விட்டுட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக ஊறி இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு கட் பண்ணியே காட்டுறேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வச்சு செஞ்சேன். நமக்கு இந்த அளவுக்கு தான் பீஸ் கிடச்சிது. அதாவது இருபத்தெட்டு பீஸுன்னு சொன்னேன் நான் உங்ககிட்டக்க. நம்ம நிறைய அதிகமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட் கூட வச்சு செய்யலாம். இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்கள் ஸ்பூனு. பிஸ்கெட்டில் செஞ்சதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? அப்படியே ஜீரா அள்ளி ஊற்றிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும்.
உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஜீராலாம் ஊறி இருந்தது. பிஸ்கெட்டில் செஞ்சதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதை நம்ம பொரிச்ச அந்த பால்ஸும் நல்லா சூடாறணும், ஜீராவும் சூடாறணும்னு. நீங்கள் சூடாக போட்டிங்கன்னா எல்லாமே உடஞ்சிரும். அதனால் சூடு ஆற விட்டுட்டு போட்டு ஒரு நல்ல அரை மணி நேரம் இல்லை ஓவர் நைட் ஊற வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். நான் வீடியோ முடிக்கிறதுக்காக பதினஞ்சு நிமிஷம் தான் நான் ஊற வச்சேன். ஆனால் இந்த பதினஞ்சு நிமிஷமே நல்லா தான் ஊறி இருக்குது. டேஸ்ட்டு அருமையாக இருக்குதுங்க. நம்ம பிஸ்கெட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் தான் தெரியும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.